நம்ம பார்க்க போகிறது வீட்டு சமையல். வீட்டு சமையலில் இன்றைக்கி பண்டிகை ஸ்பெஷல் கோகுலாஷ்டமிக்காக vella seedai எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாங்க. என்னென்ன பொருட்கள் தேவைன்னு இங்கே எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். vella seedai செய்ய தேவையான பொருட்கள்: கழுவி உலர்த்திய பச்சரிசி மாவு ஒரு கப், பாகு வெள்ளை துருவல் ஒரு கப், வறுத்த உளுந்தின் மாவு ஒன்றரை டேபிள் ஸ்பூன், எள் விரும்பும் அளவு, கொப்பரை துருவல் ஒரு டேபிள் ஸ்பூன், நெய் ஒரு டீஸ்பூன், ஏலக்காய் தூள் விரும்பும் அளவு, சுக்குத்தூள் சிறிதளவு, எண்ணெய் தேவையான அளவு. vella seedai பண்ணதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் பார்த்தீங்க இல்லையா? இப்போ நான் செய்ய செய்ய உங்களுக்கு நிறைய டிப்ஸ் சொல்கிறேன், கவனமாக பாருங்கள். இப்போ இதுக்கு வந்து முதல்ல பாகு வெள்ளை துருவல் தேவை. நம்மளுக்கு ஒன் is to one போடலாம், இல்லை ஒன் is to முக்கால் கூட போடலாங்க, நம்மளோட விருப்பம் தான். இதை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த வெல்லத்தில் வந்து அதிகமாக நான் வாங்குற இடத்துல வந்து மண் கல்லெல்லாம் கிடையாது. அதனால நான் வந்து இதை கரைச்சி வடிகட்டலைங்க. உங்கள் நீங்கள் வாங்குற இடத்துல வந்து வெல்லத்தில் வந்து ஏதாவது மண் ஏதாவது இருந்ததுனாக்கா நீங்கள் அதை கரைஞ்ச பிறகு வடிகட்டிட்டு மறுபடியும் இதில் ஊற்றிக்கலாம். இதை வந்து நல்லா கொதித்து பாகு வரணும். அதுக்குள்ளார வந்து நான் மற்ற விஷயங்களை பற்றி சொல்கிறேன். வறுத்த உளுந்தின் மாவு, இங்கே வந்து வறுத்த உளுந்து மாவு வச்சுருக்கேங்க. நம்ம உளுந்தை வறுக்கணும் அப்படிங்கிறப்ப வெறும் வாணலியில் வறுக்கணும், ரொம்ப சிவக்க வறுக்கக்கூடாதுங்க. அப்போ வந்து நல்லா வராது, சிலிர்த்துக்கும், நம்ம மேலே வந்து ஈவனாக இருக்காது. ரொம்ப ரோஸ்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லா சூடாகிற வரைக்கும் வறுத்துக்கணும். வறுத்துட்டு நல்லா ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு மிக்சியில் பவுட்ரு பண்ணிக்கோங்க. சின்ன மிக்சியில் பவுட்ரு பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கணும். எப்போவுமே வந்து கட்டியெல்லாம் இருக்கக்கூடாதுங்க, அதனால நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். சுக்குத்தூள் வந்து இதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்போவுமே வந்து ஃப்ரெஷ் கோகோனட் போடுவோம். ஆனால் பண்டிகை நாட்களில் காலையில் நம்மளுக்கு வந்து டைம் இருக்காது ஃப்ரெஷ் கோகோனட்டு நமக்கு துருவறதுக்கு. அதனால நான் வந்து டெசிகேட்டட் கோகோனட் எடுத்திருக்கேன். டெசிகேட்டட் கோகோனட்டை இங்கே பாருங்கள், இங்கே வச்சுருக்கேன். உலர்ந்த தேங்காயினுடைய அதாவது துருவல், நம்ம வந்து கடைகளில் கிடைக்கிறது பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் தேங்காயே அவங்க வந்து துருவிட்டு நல்லா உலர வச்சு வச்சுருப்பாங்க. அதில் வந்து கொப்பரை கிடையாது, ஆனால் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி இருக்கும். இதுக்கு எப்பவும் மாதிரி கொஞ்சம் எள்ளு போட்டால் நல்லா இருக்குங்க. இந்த தேங்காய் துருவல் சேர்க்குறப்ப அந்த சீடை வந்து வெடிக்காமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக வரதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த பாகு வந்து நம்மளுக்கு பதம் பார்த்திங்கன்னா வந்து அதிரசத்துக்கு எடுக்கிற அளவுக்கு பாகு எடுக்கணுங்க. நம்ம ஒரு கையில் உருட்டினா நல்லா உருட்டை வரணும். ஒரு தட்டில் போட்டிங்கன்னா ஒரு டங்குன்னு ஒரு சவுண்டு வரணும். அந்த அளவுக்கு நம்ம பாகு வைக்கணும். எப்போதுமே இந்த மாதிரி ஸ்வீட் செய்கிறப்ப ரொம்ப கவனம் தேவைங்க. இந்த கொஞ்சமாக இந்த தண்ணியில் விட்டு பார்க்குறேன். இது பார்த்திங்கன்னா உருட்டை வருது, ஆனால் இன்னும் கொஞ்சம் வரணும். அடுத்த ஸ்டேஜ், இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வரணும்.
அந்த மாதிரி இருக்கணும் ஓரளவுக்கு. பார்த்தீங்களா, இப்படி நல்லா உருண்டை வருது. இந்த ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் வரணுங்க. இப்போ இதை அடுப்பை அணைச்சிடலாங்க. அணைச்சிட்டு இப்போ இதில் கொள்கிற அளவுக்கு நம்ம மாவு போட போகிறோம். இதோட வறுத்த உளுந்து மாவு அடுப்பை அணைச்சிட்டேன். இப்போ இது நல்லா கலந்து விடலாம். லெஸ் தென் ஹாஃப் டீஸ்பூன் நெய், கொஞ்சம் சுக்குத்தூள், ஏலக்காய் தூள். இது கொஞ்சம் நல்லா கலந்த பிறகு நம்ம கொப்பரை துருவலும் எள்ளும் சேர்த்துக்கலாம். இது சூடாக இருக்குங்க. கொஞ்சம் சூடு ஆற ஆற இப்படி இருந்தால் கூட நம்ம கையில் தண்ணி தொட்டு தொட்டு பிசைகிறப்ப நல்லா வந்துடும். இந்த கொப்பரை துருவல் கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. இது வந்து ஒரு க்ரன்ச்சி டேஸ்ட் கொடுக்கும். மத்தியில் சீடை வெடிக்காமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதோட எள்ளு போட்டுக்கிறேன், கொஞ்சமாக போட்டுக்கலாம். இது ரொம்ப சூடாக இருக்கும், அதனால் கொஞ்சம் ஆற ஆற நம்ம அப்படியே கையில் வந்து பிசைஞ்சோன்னாக்கா சரியாக வந்துடும். கொஞ்சம் வேறு தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இந்த மாவு நல்லா பிசைஞ்சாச்சுங்க. இப்போ நம்ம உருட்டுறப்ப வந்து ரொம்ப ஈவனாக ரவுண்டாக உருட்டக்கூடாதுங்க. கொஞ்சம் இர்ரெகுலர் ஷேப்பில் இப்படி உருட்டி போடணும். மாவு பிசைஞ்ச பதம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து உடையக்கூடாது, அந்த அளவுக்கு இருக்கணும். இந்த மாதிரி இர்ரெகுலராக இப்படி உருட்டி போடணும். நம்ம இப்படி கையில் வச்சுட்டு இங்கே கையில் கொஞ்சம் நெய் பூசிட்டு இல்லை எண்ணெய் பூசிட்டு இப்படி உருட்டினா ஈஸியாக வந்துடும். சீடை வெடிக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உள்ளே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ப்ரெஷர் க்ரியேட் ஆகிடும். நீங்கள் வந்து ரொம்ப அப்படியே ரொம்ப இதுவாக உருட்டினீங்கன்னாக்கா அப்போ வந்து அந்த உள்ளே இருக்கிற நெய்யோ இல்லை எண்ணெயோ இல்லை அது வந்து வெளியில் வரத்துக்கு ட்ரை பண்ணும், எக்ஸ்பேண்ட் ஆகி அதனால் வெடிக்கும். அதனால் கொஞ்சம் கவனம் தேவை. முதல்ல ஒரு ஏழோ எட்டோ போட்டுக்கலாங்க. அது கொஞ்சம் மேலே எழும்பி வரணும். அதுக்குள்ளே இன்னொரு பத்து பதினஞ்சு உருட்டிக்கலாம். செகண்ட் டைம் போடுறப்ப இன்னும் கொஞ்சம் கூடுதலாக போடலாம். ஃபஸ்ட்டு போடுறப்ப எப்பவும் குறைவாக தான் போடணும். இந்த எண்ணெய் காய்ச்சல் கரெக்டாக இருக்கணும். இது ரொம்ப அதிகம் தடவை தொலைவே விடாதீங்க. கொஞ்சம் நல்லா மேலே எழும்பி வந்ததுக்கப்புறம் ஒரு தடவை ரெண்டு தடவை லேசாக கலந்து விடலாம். ஒரு ஒரு ஈடு பொரிக்கிறப்ப நல்லா கோல்டன் ப்ரௌன் ஒரே மாதிரி வருதான்னு பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரே மாதிரி சைஸில் பண்ணணும்.
Vella seedai எப்படி பண்ண சொல்லிட்டு இப்போ ரீகேப் பார்க்கலாங்க. பாகு வெள்ளை துருவலாக எடுத்துக்கிட்டு ஒரு அடிகனமான வாணலியில் அதை போட்டுட்டு அது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. நம்மளுக்கு வந்து பாகு பதம் வந்து டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸ் வரும். கடைசி அது உருட்டை வரணும். அது தட்டில் போட்டாக்கா அப்படியே அந்த உருட்டினது அப்படியே நிற்கணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் பாகு வரணும். அதுக்கு பிறகு அடுப்பை அணைச்சிட்டு நம்ம வறுத்து அரைச்சி வச்சிருக்கிற உளுந்து மாவு, பச்சரிசி மாவு ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விடுங்க. தேவையான அளவு சுக்குத்தூள், ஏலக்காய் தூள், கொப்பரை துருவல், எள்ளு எல்லாத்தையுமே அதில் போட்டு கலந்துருங்க. கையில் கொஞ்சம் தண்ணியை நனைச்சிக்கிட்டு அது சூடாக இருக்கிறப்ப நல்லா பிசைஞ்சிக்கணும். கொஞ்சமாக அரை டீஸ்பூனுக்கு குறைவாக நெய் விட்டுக்கோங்க ஒரு வாசனைக்காக. அதை வந்து உருட்டுறப்ப ரொம்ப அழுத்தம் கொடுத்து உருட்டக்கூடாது. கொஞ்சம் லேசாக அப்படியே உருட்டி உருட்டி போட்டுக்கோங்க ஒரு தட்டில். வாணலியில் எண்ணெய் விட்டுட்டு முதல்ல சூடான பிறகு ஒரு அஞ்சாறு போடுங்க. ஒரு ஈடு பொரியறதுக்கு கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் ஆகும். மிதமான தணலை வச்சுட்டு நல்லபடியாக பொரிச்சு எடுத்தீங்கன்னா வெடிக்காத சீடை, மிக சுவையான சீடை தயார். நல்ல கரகரப்பாக இருக்கும். மிக சுவையான vella seedai ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செய்கிறப்ப சீடை வெடிக்காது, யாரும் பயப்பட வேண்டிய தேவையில்லை.